நீங்கள் தொழில் சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். உங்கள் தொழிலில் நிறைய நஷ்டம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு விநாயகர் பெருமான் நல்ல கருணையாக இருந்து உங்கள் தொழிலை விருத்தி பண்ணி கொடுக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு விநாயகர் வந்து இந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்குறாருன்னு சில பேருக்கு தெரியும், அவங்க மட்டும் இதை கரெக்டாக செய்கிறாங்க. சில பிஸ்னஸ் மேன்லாம் வெளியே விநாயகரை வாசலில் வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த விநாயகருக்கு வந்து ஒரு வெடலை போட்டால் நம்ம பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் நீங்கும். இந்த விநாயகருக்கு நீங்கள் வெடலையை கொண்டு போகும்போது அதில் பச்சை கற்பூரத்தை பொருத்தி இருபத்தோரு முறை சுற்றி வந்து அந்த வெடலையை வந்து நீங்கள் அந்த விநாயகருக்கு அடிச்சிங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் பல விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நீங்கள் ஒரு செல்வந்தர் ஆவதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. விநாயகருக்கு உடைக்கும் போது குடும்பி இருக்கக்கூடாது, அது செதறி வெடைச்சி போகுதா அப்படின்னு தேங்காவை நீங்கள் பார்க்கணும். அந்த பார்த்த பிறகு உங்களுக்கு செதறி கிடக்குன்னா உங்கள் பிரச்சனைகளை செதறி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த செதறின பிறகு நீங்கள் ஒரு சூடத்தை பொருத்தி அந்த விநாயகர் பெருமானை வணங்கிட்டு நீங்கள் வாங்க. அதுவும் திங்கக்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நிறைய பலன்கள் கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வரலாம். இல்லை எங்கள் ஏரியாவில் அரச மரம் இல்லை அப்படின்னு இல்லாதவங்க அந்த இடத்துல எந்த விநாயகராக இருந்தாலும் மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த விடலையை போட்டு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.